விடுதலை சந்தாதாரர்களிடம் பகுத்தறிவை காட்ட மறுக்கும் கி. வீரமணியின் பகுத்தறிவை இந்த காணொளியில் காண்போம். ஊழல் வழக்கில் சிக்கி சிறை சென்றுள்ள செந்தில் பாலாஜி விடுதலையாக வழக்கறிஞர்கள் கோவிலில் பிரார்த்தனை என்கிற தலைப்பில் ஒரு செய்தி காண கிடைத்தது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த சின்னவரிகம் பகுதியைச் சேர்ந்தவர் வினோத் கண்ணா. இவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த 2 ஆண்டுகளாக வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் ஆம்பூர் அடுத்த பள்ளித்தெரு பகுதியில் உள்ள முனீஸ்வரர் கோவிலில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி விரைவில் சிறையிலிருந்து வெளியே வர வேண்டி வேண்டுதலை நிகழ்த்தியுள்ளார். அப்போது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி விரைவில் சிறையிலிருந்து வெளிவர சிறப்பு அர்ச்சனை செய்து கோவில் பிரகாரத்தை முட்டியிட்டபடி வினோத் கண்ணா மற்றும் அவரது சகோதரர் வலம் வந்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதுகுறித்து வினோத் கண்ணா கூறுகையில், கடந்த 2019ஆம் ஆண்டு சென்னை அம்பேத்கர் கல்லூரியில் சட்டம் பயின்றபோது கல்வி கட்டணம் செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. அப்போது அமைச்சர் செய்த உதவியால் தான் தற்போது சட்டம் படித்து முடித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக உள்ளேன். மேலும் இந்த பிரார்த்தனை இன்றுடன் முடிவதில்லை, வார வாரம் அனைத்து கோயில்களிலும் தொடரும். வெகு விரைவில் செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வெளியாகி மக்கள் பணியை தொடர வேண்டும் என கூறினார் என்கிறது செய்தி. தமிழகத்தில் திராவிட அமைப்புகளிலேயே பெரியாரிய மாடல் பகுத்தறிவின் யோகியதை இந்த லட்சணத்தில் தான் உள்ளது. ஆனால் வெட்கமே இன்றி ஊர் உலகிற்கே பகுத்தறிவை கற்றுத்தந்தோம் என பம்மாத்து பேசுவார்கள் கி. வீரமணி வகையறாக்கள். தன் திராவிட வீட்டு குப்பைகளை பொறுக்கி எடுத்து சுத்தம் செய்ய துப்பில்லாதவன் தெரு குப்பைகளை பற்றி பேசினானா? மேற்கண்ட செய்தியிலேயே பகுத்தறிவை காட்ட நிறைய அம்சங்கள் உள்ளன. ஆனால் ஒன்றிற்காக கூட சொந்த புத்தி வேண்டாம், ஈ.வே. ராமசாமி புத்தி போதும் என சொல்கிற கி. வீரமணி பகுத்தறிவை காட்டவில்லை. மேற்கண்ட செய்தியில் வாசித்த விசுவாசமிக்க வக்கீலான வினோத் கண்ணாவை எல்லாம் விட்டுவிட்டு திமுக தலைமை வடக்கு வக்கீல் கபில் சிபலை செந்தில் பாலாஜிக்காக நியமித்தது நியாயமா? கி. வீரமணி இதற்காகவாவது தம் எதிர்ப்பை காட்ட வேண்டாமா? தமிழகத்தில் வக்கீல்களே இல்லாத மாதிரி வட இந்திய வக்கீல்களை தேடி ஓடுகிறார்கள். கூலி வேலை பார்க்கத்தான் இங்கே ஆட்கள் கிடைக்கவில்லை என்று வட இந்தியர்களை தேடுகிறார்கள் என்றால் தமிழக வக்கீலுக்குமாயா தட்டுப்பாடு?
பஞ்சம்? ஊழலில் உள்ளே உள்ள மந்திரிமார்களை காப்பாற்ற அறிவுள்ள வக்கீல் தமிழகத்தில் இல்லையா? வட இந்தியர்களை கேலி செய்வார்கள், வட இந்தியர்களின் வேட்டைக்காடாகிறதா தமிழகம் என்றெல்லாம் முந்தைய ஆட்சியில் பேசியவர்கள்தான். ஆனால் ஊழலில் சிக்கிக்கொண்டால் வட இந்திய வழக்கறிஞர்கள் தான் தேவைப்படுவார்கள். அன்றைக்கு கனிமொழி சிறை சென்ற போது வட இந்திய வக்கீலான பார்ப்பன ராம்ஜேத்மாலினி தான் தேவைப்பட்டார். அப்போது அவர் பாஜகவில் தான் இருந்தார். அதனால் என்ன, ஆபத்துக்கு பாவமில்லை என்று அவர் காலில் விழுந்தார்கள். இத்தனையையும் ஏன் கேட்கிறோம் என்றால், கி. வீரமணி வக்கீலாயிற்றே, திமுக சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கிலும் கி. வீரமணி ஆஜராகவில்லையே, அதனால்தான் கேட்கிறோம் கி. வீரமணி திறமையான வக்கீல் இல்லையா என. பார்ப்பனர்களை வைத்து திருமணம் முடிக்கக்கூடாது என்றவர்கள்தான் ஈனம் மானமின்றி பார்ப்பன வக்கீல்களை வழக்காட வைக்கிறார்கள். பார்ப்பனர்களை நீதிபதியாக நியமித்தால் கண்டிப்பவர்கள் பார்ப்பன வக்கீல்களின் காலில் விழுகிறார்கள். பார்ப்பனர்களை வைத்து திருமணம் முடிப்பதுதான் தப்பு, பார்ப்பனர்களை வைத்து வாதாடினால் தப்பில்லை என்பது திராவிட பெரியாரிய மாடலின் சுயமரியாதை கொள்கை போலும். சரி, வக்கீல்கள் விஷயத்தில்தான் கி. வீரமணியின் அறிவு செத்து சுண்ணாம்பாக போனது என்றால், பகுத்தறிவை காட்ட வேண்டிய இந்த செய்தியிலும் பகுத்தறிவை காட்ட மறந்ததுதான் இன்னும் ஆக கூடுதலான வெட்கக்கேடு. இந்த செய்தியை வாசித்ததும் சக வழக்கறிஞராக கி. வீரமணி என்ன மாதிரியான எதிர்வினையை காட்டியிருக்க வேண்டும்? கி. வீரமணி வழக்கறிஞர் மாத்திரம் கிடையாது, பகுத்தறிவாதியும் ஆயிற்றே. ஒரு வழக்கில் வெற்றி பெற வேண்டுமானால் ஊழல் புகாரில் சிக்கியுள்ள நபர் குற்றமற்றவர் என நீதிமன்றத்தில் தான் நிரூபிக்க போராட வேண்டுமே தவிர, கோவிலில் போய் முழங்காலிட்டு பிரார்த்தனை செய்தால் விடுதலையாவாரா? கடவுளா கோர்ட்டில் வந்து வழக்காட போகிறார் என்றல்லவா கேட்டிருக்க வேண்டும். ஆனால் கேட்கவில்லை. இதுவே அதிமுக காரராக செந்தில் பாலாஜி இருந்திருந்தால் பெரியாரிய மாடல் பகுத்தறிவு காலில் சலங்கை கட்டி ஆடியிருக்காதா? ஒரே நபர் அதிமுகவில் இருந்தால் வெளிப்படுகிற பகுத்தறிவு திமுகவுக்கு போனால் வெளிப்படுவதில்லை. பகுத்தறிவு பகலவன் ஈ.வே. ராமசாமி எவ்வளவு மானக்கேடான பகுத்தறிவை தம் அடிமைகளுக்கு கற்றுத் தந்துள்ளார் என வியக்காமல் இருக்க முடியவில்லை. திமுக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கி. வீரமணியின் பகுத்தறிவுக்கு அச்சம், நாணம், பயிர்ப்பு, வெட்கமெல்லாம் வந்துவிடும். முக்காடு போட்டுக்கொள்வார். செந்தில் பாலாஜி குறித்த செய்தியை பிரசுரிக்க வேண்டும் என்றாலே கி. வீரமணி பல மைல் தூரம் பின்வாங்குகிறார். இதுவரை செந்தில் பாலாஜி குறித்த எந்த செய்தியுமே விடுதலையில் வரவில்லை. என்ன காரணமாக இருக்கும்? பெயரிலேயே இருக்கிறதே காரணம், வீரமணி என. எல்லாம் காசு, பணம், துட்டு மணிப்படுத்தும் பாடுதான்.
இந்த இடத்தில் நமது பழைய பதிவொன்றை தருவது அவசியம். அந்த பழைய பதிவை பார்ப்போம். பாராட்டத்தக்கது என்கிற தலைப்போடு விடுதலைக்கு 25 ஆண்டு சந்தாக்களை அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி வழங்கினார் என்ற தலைப்பிலும் 5/4/2022 நாள் விடுதலையில் ஒரு செய்தி. அதில் கூறப்பட்டிருந்ததாவது: விடுதலை பத்திரிகைக்கு 25 ஆண்டு சந்தாக்களை மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி வழங்கினார். திராவிடர் கழக தலைமைச் செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இனமான கேடயமாம் விடுதலை நாளிதழுக்கு சந்தா திரட்டுவதை ஒரு மக்கள் இயக்கமாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனை கழகத் தோழர்கள் அந்தந்த மாவட்ட கழகத் தோழர்கள் செய்து வரக்கூடிய நிலையில் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்கள் 25 ஆண்டு விடுதலை சந்தாக்கள் 45,000 கரூர் மாவட்ட திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் ப. குமாரசாமி அவர்களிடம் வழங்கினார் என்கிறது விடுதலை செய்தி. அன்றைக்கு இந்த செய்தியை வாசித்து என்ன எழுதினோம் என்றால், இப்போது திமுகவில் இருக்கிற செந்தில் பாலாஜி எதிர்காலத்தில் எந்த கட்சிக்கு போனாலும் சரி, எந்த கட்சிக்கு போய் ஊழலில் மட்டுமல்லாது வேறு எந்த தவறு செய்து சின்னா பின்னமானாலும் திக பேர்வழிகள் வாய் திறக்க மாட்டார்கள் என எழுதியிருந்தோம். காரணம், திக பேர்வழிகளை பொறுத்தவரை மனசாட்சி பேசுவதை விட சந்தா பணம், நன்கொடை பணம் தானே பேசும் என்பதாக எழுதியிருந்தோம். நம் கூற்றை பொய்யாக்க விரும்பாத ஆசிரியர் கி. வீரமணி செந்தில் பாலாஜி குறித்த செய்தியை நன்றாகவே மறைக்கிறார். ஒருவேளை 25 ஆண்டு கால சந்தா காலம் முடிந்ததற்கு பிறகு அன்றைக்கு விடுதலை பகுத்தறிவை காட்டினாலும் காட்டலாம் செந்தில் பாலாஜி விஷயத்தில். இன்றைக்கு செந்தில் பாலாஜியிடம் வாங்கிய 25 ஆண்டு விடுதலை சந்தாவுக்காக நன்றாக வாலை ஆட்டுகிறார்கள். ஆக கி. வீரமணி செந்தில் பாலாஜி விஷயத்தில் வக்கீல் என்ற முறையிலும் நேர்மையாக பேசவில்லை. பகுத்தறிவாதி கி. வீரமணியாக இருந்தபோதும் அறிவொழுக்கமில்லை. இறுதியாக பத்திரிகை ஆசிரியர் என்ற முறையிலாவது ஊடக தர்மத்தை பேணினாரா என்றால் அதுவும் இல்லை. ஆக கி. வீரமணியை பார்க்கையில் எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய அறிவிருக்கு எனதான் பாடத் தோன்றுகிறது.